நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறிய.
எங்க அண்ணி பாவம் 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 காரத்தா இல்லனாக்கி நான் பாட்டுக்கு எதையாவது பிடிச்சு கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
இல்ல, நீ உங்க அண்ணனை வந்து காப்பாத்து, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஆனா அந்த நாலுமுடி நல்லவா நல்லவான்னுட்டு என்கிட்ட வந்து பீத்திக்கிட்டு இருக்கா பாரு, அதனாலதான் நான் உன்னை எங்கேயும் விடாம இருக்கேன்.
சரி, உன்னிட்ட நான் சண்டைக்கு வரல. அந்த சீட்டு பணத்தை நான் பிடிச்சி எங்க அண்ணனை காப்பாத்த போறேன்.
சீட்டு பணம் நான் கஷ்டப்பட்டு போட்டது.
உனக்கு பணம் அப்ப யார் தந்தா நீ கஷ்டப்பட்டு போடுறதுக்கு?
நீ தான் தந்தா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ செலவுக்கு தந்த பைசாய செலவை மிச்சம் பிடிச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டு இருந்தேன், யாருக்கும் தெரியாம.
சரி, ஒரு அவசரத்துக்கு தானே கேட்க, நான் திரும்ப தரலாம்.
சரி, உனக்கு அண்ணனுக்கு வேண்டிதான் நான் அந்த பைசாயை தாரேன். ஆனா ஒண்ணு, அடுத்த மாசம் எனக்கு திரும்ப தந்துடணும்னு சொல்லிட்டேன்.
சரி, தந்துடலாம்.
கலா, கலா, கலையரசி, பிள்ளை கலையரசி. ஏக்கா வாங்கக்கா. கலையரசிட்ட நீயே கேளு. என்னக்கா திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்கிறிய? நீ இப்ப வெளியே எங்கேயும் போக போறியோமா? துணியெல்லாம் மாத்தி கிளம்பி வந்திருக்கா? ஆமாக்கா, எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு, பார்த்துடுங்க. என்னக்கா சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லம்மா, நாங்க போட்டோம்ல ரெண்டு சீட்டு.
கலையரசி, நான் தான் 5000 ரூபா வச்சு ரெண்டு சீட்டு போட்டுட்டு இருந்தேன் இல்லம்மா. அதுல ஒரு சீட்டுக்குள்ள பைசாயை மட்டும் இப்ப தருவியாமா? ஏக்கா, சீட்டு ஒரு மாசம் பிறந்தவரும் மொத வாரம் தானக்கா வரோம். அதம்மா, அடுத்த வாரத்துக்குள்ள சீட்டை எனக்கு கொடுத்துருமா. ஆனா இப்ப ரொம்ப அவசரமா பணம் தேவைப்படுது பாத்துக்கம்மா. அதனால எனக்கு அந்த பைசா நீ எடுத்துக்க. ஆனா உடனே நீ கலெக்ஷனுக்கு வச்சிருப்பல்ல, அது தருவியா 1 லட்சம் ரூபா? ஏக்கா, ரங்கநாயகி அக்கா இப்பதான் ஃபோன் பண்ணாவ. ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரியில ஏன்னா மாப்பிள்ளைய கொண்டு வச்சிட்டு இருக்கோம், பில்லு கட்டதுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட 2 லட்ச ரூபாய் இப்பதான்க்கா வாங்கினாங்க. நான் இப்பதான் அனுப்பி விட்டேன் பார்த்துடுங்க. என்னம்மா சொல்லியா? எங்க சீட்டை நாங்க மாசந்தோறும் கட்டிட்டு இருந்த சீட்டை எப்படிம்மா நீ ரங்கநாயகி கொடுப்பா? ஏக்கா, அவிய மாப்பிள்ளை உயிருக்கு போராடிட்டு இருக்காரா இல்லையாக்கா? ஆமாம்மா, அது உண்மைதான். ஆஸ்பத்திரியில தான் இருக்காவ. நாங்க இப்ப கேட்க வந்ததே அதுக்காகத்தான். எங்க மச்சானுக்கு ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பாக்கிறதுக்கு தான் எங்க சீட்ல ஒரு சீட்டை தானி கேட்க வந்தோம்மா. ஏக்கா, கொஞ்ச நேரத்தை தான்க்கா அவிய ஃபோன் பண்ணி ஒரே அழுக. எங்க மாப்பிள்ளை உயிருக்கு போராடிட்டு இருக்காவ, பணத்தை என்ன செய்யனே தெரியல. செல்வம் அவிய சீட்டை இப்போ உடனே என்கிட்ட அனுப்பி தரது சொன்னாரு. அவர் இங்கதான் இருக்காருன்னு இப்போ தாங்க ஃபோன் பண்ணி சொன்னாவ. வீடியோ கால் எல்லாம் பண்ணுனாவ. அப்ப அவிய மாப்பிள்ளை ஆஸ்பத்திரியில இருந்தாவ, கூடல நெட்டவள்ளி அக்கா மாதிரி இந்த இவ எல்லாருமே கூட இருந்தாவல்ல, எங்க லட்சுமி அக்கா எல்லாருமே.
என்னட்டி இவ இப்படி சொல்லியா? ஏம்மா, எங்க அண்ணி உன்கிட்ட சீட்டு போட்டுட்டு இருந்தா?
ஆமா, அவிய ரெண்டு சீட்டு போட்டு ரெண்டு சீட்டையும் தொடக்கத்திலே வாங்கிட்டாவ. மொத ரெண்டு சீட்டு அவியலுக்கு தான் கொடுத்திருந்து.
மாசந்தோறும் 10,000 ரூபாய் வைக்கணும். அவி 5 பைசா இது வரைக்கும் தந்ததே கிடையாது. தாரேன் தாரேங்காவ பார்க்கும் போதெல்லாம், ஆனா தரவே இல்லை பார்த்துடுங்க.
சரி, எங்க பணத்தை நீ எப்படிமா அவிய கையில கொடுத்தா? நீ பொய் சொல்லாத. எங்க அண்ணி இங்க இல்லைன்னு சொல்லிட்டு நீ பொய் எல்லாம் பேசாதம்மா, எனக்கு எல்லாம் தெரியும், சொல்லு.
என்ன நான் வேணும்னா அனுப்பி விட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டேன், பாருங்க. என் போன்ல இருந்து தான் அனுப்பி விட்டேன். பாத்தியலா, நான் சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. அண்ணி பெரிய உத்தமி உத்தமின்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்ப நம்ம சீட்டு பணத்தை எல்லாம் களவாண்டு போயிருக்கா. ஐயே, அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
நாங்க வராம எப்படிமா நீ அனுப்பி விட்டா?
அவி அந்த மாதிரி நல்லா அழுதாவளே, நீங்க கூட நிக்கிறீங்களா சொன்னாவ. நீங்க தான் அனுப்பி கேட்டதாட்டு அவி என்கிட்ட சொன்னாவ. நிறைய சத்தி அடிச்சாவளே. சரி, நானும் ஒரு உயிரோட விளையாடண்டாமேன்னு சொல்லிட்டு நானும் எதையுமே யோசிக்காம கொடுத்துட்டேன்.
சரி, கொடுத்தது ஒன்னும் இல்லை, எங்க அன்னிக்கு தானே கொடுத்தா. சரிம்மா, மாசம் மாசம் நான் உனக்கு பைசா அனுப்பி தரலாம்.
அவங்க சீட்டும் 2 சீட்டு இருக்கு, அவங்களும் பைசா தந்ததே இல்லை இது வரைக்கும்.
சரிம்மா, இதெல்லாம் பிறகு பேசிடுவோம். எனக்கு அவசரமா எங்க அண்ணனை பார்க்க போகணும். ஏட்டி கிளம்பு, வா போவோம்.
இங்க பாரு, நான் கஷ்டப்பட்டு கட்டின பணம் ஆஸ்பத்திரி செலவுக்குன்னாலும் சும்மா விடியே. ஆனா நீ அதை எனக்கு தந்துடணும் திருப்ப.
சரி வா.
ஐயோ, யோசிக்காம அனுப்பிட்டேனே, இப்ப என்ன செய்யறதுக்கு? சரி பாப்போம்.
தங்கச்சியலா, நீங்க இனி வீட்டுக்கு போங்கம்மா, நான் இனி பாத்துக்கிடலாம். ஏன்னா என்ன உதவி தேவைப்பட்டாலும் கேளுங்கண்ணே, நாங்க செய்யோம். என்ன? சரி அம்மா, நான் பாத்துக்கிடு. ஏன்னா தம்பியெல்லாம் கிட்ட இருக்காமல, பாத்துக்கிடுவான்.
எனக்கு சாப்பாடு மதியத்துக்கு கொண்டு வந்து தாரேன்.
சாப்பாடு ஒன்றும் வேண்டாம்மா. ஏம்மா நானே செய்துக்கிடுவேன். எள்ளு போல அரிசி சிறுபயிரெல்லாம் இருக்கதானே செய்வு, கஞ்சி ஏதாவது வச்சு குடிச்சுக்கிடுவோம்மா. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லாயிட்டேம்மா. சரி, நாங்கள் இனி கிளம்பி உடனே பைய பத்திரமா மேலே ஏறி வீட்டுக்குள்ளே போவாங்க. நம்ம போமாக்கா நீ?
நம்ம அந்த செல்வம் பையன் வேற நான் வாரான், இனி நம்மளுக்கு பிரச்சனை, நம்ம போயிருவோம்.
எவ்வளோத்துக்கு ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து வீட்டை கட்டி வச்சேன். என்னை நிம்மதி இல்லாமல் அந்த வீட்டில் இருக்க வச்சுட்டாளே.
இங்க பாரு, எனக்கு பணம் மட்டும் வரல, உன் தலைய பூச்சி எடுத்துரு. ஆமா
இங்க பாரு, கை கிட்டதான் நிக்கியா, செவ்வளை அடிச்சு பேத்துருவேன். எனக்கு அண்ணனே உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். அந்த நேரத்துல பணம் தேவைப்பட்டிருக்கோம். எனக்கு அண்ணி எனக்கு பைசா தானேன்னு நம்பி வாங்கியிருப்பாவ. நீ என்ன நாக்கி இப்படி மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கா?
செல்வம்,
அண்ணி அண்ணி கார் எடுக்க போனேனா, போன இடத்துல என் கார் ரிப்பேர் அண்ணி. ஆட்டோவுக்கு வேண்டி தெரு தெருவா அலைஞ்சேன், ஒரு வண்டியும் கிடைக்கல.
அதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா செல்வம்?
அப்புறம் எப்படி அண்ணி அண்ணனை கொண்டு போனிய?
நான் தான் கஷ்டப்பட்டு கொண்டு போனேன் பாத்துக்க. நீயா கஷ்டப்பட்டு கொண்டு போனா? அந்த நெட்டவள்ளியில ரெண்டு கையால தூக்கிட்டு ஓடனாலும் நீ பின்னால சும்மா நடந்து போயிட்டு நீ ஏதோ கொண்டு போன மாதிரி நடிக்கியா?
சரி, அண்ணன் எப்படி இருக்காரு அண்ணி?
வெறும் நன்றி கெட்ட மனுஷன் செல்வம். கஷ்டப்பட்டு அவரை கரையாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
இப்ப என்ன வெளியே போங்காரு, என் மூஞ்சில முழிக்க மாட்டாராம். நான் என்ன பாவம் செய்தேன் சொல்லு, நான் என்ன பாவம் செய்தேன்?
அண்ணே அப்படியா சொன்னாவ? வாங்க அண்ணி. அண்ணன் எங்க இப்போ?
அவர் அப்பவே கிளம்பி ஒத்தைக்கு வந்துட்டாரு, பின்னாலே நான் வந்தேன் பாத்துக்க. இவ்வளவுத்துக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலைஞ்சு எடுத்து திரிஞ்சு வந்து பார்த்ததுக்கு என்னைய வீட்டுக்கு வரக்கூடாது, நான் தனியா இருப்பேன்னு சொல்லியாரு.
அண்ணன் அப்படியா சொல்லியாரு? வாங்க உள்ள போய் என்னன்னு கேப்போம். என்ன
எப்பா செல்வம் வாப்பா, அல்ல இரு.
என்ன உடம்புக்கு எப்படி என்ன இருக்கு, பரவாயில்லையா?
எனக்கு என்னப்பா, இன்னும் பிச்சு ஏறையிலேயேன்னு இருக்கேன்.
அதான் உங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை. சரி, இப்ப எல்லாம் சரியா விட்டு.
நான் உங்களை பார்க்க வரலான்னு தானே ஓடி வந்தேன். என் வண்டி இல்லை பத்துடுங்க. அப்புறம் அங்கங்கேயா அலைஞ்சு பார்த்தேன். இந்த ராஜனுக்கு காரு போய் கேட்க போனேன். தாகூருக்கு வண்டி திருவனந்தபுரத்துக்கு போயிட்டான். அருளுக்கு ஆட்டோக்கு ஃபோன் பண்ணா நான் ஜெயசேகரன்ல நிக்க இப்போ வந்துக்கிட மாட்டேன்னுட்டான். ஒரு தனிஸ்லாஸுக்கு காரை கேட்க போனேன். அங்க அவியெல்லாம் குடும்பமா கிளம்பி அளவுபுறத்துக்கு போயிட்டாவலாம். அங்க யாருக்கோ புது நன்மையா, அதனால காரெல்லாம் போயிட்டு. இப்படி நான் அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு திரிஞ்சேன். நீ ஆஸ்பத்திரிக்கே போயிட்டும் வந்துட்டா. ஆமா, எப்படி என்ன போனிய?
எனக்கு வாரம் ஒன்றும் கிடையாது. எப்படியோ எல்லாருமா சேர்ந்து என் உயிரை காப்பாத்தி இந்த ஆஸ்பத்திரிக்கு பில்லும் கட்டிட்டு போயிருக்காவ.
ஆஸ்பத்திரி பில்லு கட்டுனாவளா? யாரு?
நெட்ட வலி தான் கட்டினாலாம்ப்பா.
பில்லு எவ்வளவு வந்தது?
அது ஒரு 45,000 ரூட்டா ஆயிருக்கும் போல. அந்த பிள்ளை படபடன்னுக்கிட்டு ஏதோ அனுப்பி விட்டுருக்கு.
ஏங்க கேட்டியலா? அப்ப நம்ம சீட்டு பைசா எங்க? 40,000 ரூபாய அந்த நெட்டவள்ளி தானே கட்டி இருக்கா? அப்புறம் நம்ம சீட்டு பைசா எங்கன்னு கேளுங்க.
சும்மா இரு, அண்ணனுக்கு சோமில்லாத நேரம் பைசாயை பத்தி பேசாத.
என்னங்க?
நீயா மூஞ்சிலே முழிக்காத பெயிரு.
பாத்திய செல்வம், இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இவைய பார்த்ததுக்கு என்ன வெளியே போங்க அவ.
வாய் எடுக்கிறது பூரா பொய், வாய் எடுக்கிறது அவ்வளோ பொய். இவளை வச்சு நான் இனி இங்க இருக்கேலப்பா. நான் இனி எங்கேயாவது காடு கடந்து இந்த எங்கேயாவது போறேன் கண்காணாத தேசத்துக்கு.
இப்படி சொல்லுது. நான் இப்ப உங்களுக்கு என்ன அநியாயம் செய்தேன்? இங்க பாரு ரங்கநாயகி.
இப்ப கேட்காத.
இப்ப கேட்கலன்னா எப்ப கேட்கிறது? சும்மா இரு. ரங்கநாயகி ஒரே காரியம் ஆகணும்னு அக்கா அக்காம்பா, இப்ப ரங்கநாயகின்னு சொல்லியா? சொல்லு என்ன? நீ சீட்டு பைசாயை வாங்குனியா? ஆமா, சீட்டு பைசாயை வாங்கினேன். நான் கஷ்டப்பட்டு போட்ட பைசாயை வாங்கினேன். இவரா தந்தாரு? உனக்கு பைசாயை வாங்கினா சரி, எங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பைசாயை 1 லட்சம் ரூபாய் நீ எனக்கு வாங்கினா? ஐயா, அவ அப்படியா சொன்னா? நான் ஒண்ணுமே வாங்கல, 5 பைசா கூட வாங்கல.
இப்ப நீங்க வாங்கலைன்னா யார் அண்ணி வாங்கினா? நான் இப்பந்தான் அந்த பிள்ளைங்க வீட்டுல அண்ணனுக்கு செலவுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு பைசா கேட்க போனேன். அவ தான் நான் உங்களுக்கு கூகுள் பேல அனுப்பி விட்டுட்டேன்னு சொன்னா.
கேப்பமா அவள்கிட்ட? நான் எனக்கு பைசாயை தான் கேட்டேன், உனக்கு பைசா நான் கேட்கவே இல்லையே செல்வம்.
அம்மா, இவளை தாங்க முடியாத பிரச்சனைக்காரி, விரட்டி தள்ளப்பா இவளை, என் கண்ணு முன்ன நிக்க விடாத.
சரி வா கேப்போம். பாத்திய செல்வம் மாப்பிள்ளை முடியாத நேரத்துல கூட இப்ப பணம் பணம்னு நிக்கியா.
செல்வம், என்னை பத்தி கவலைப்படாத. இந்த பிரச்சனையை உடனே நீ என்ன ஏதுன்னு போய் கேளு. இல்லைன்னா நாள் கடந்துரும், அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்களா இப்படி பேசுதிய? நீங்களா என்ன இப்படி எல்லாம் துரோகியா நினைக்கிறிய?
அப்ப அந்த பணம் எங்க? என் நெட்டவள்ளி தானே பணம் கட்டுனா ஆஸ்பத்திரி செலவுக்கு. அப்புறம் நீ அவனுக்கு பேர சொல்லி பைசா வாங்கியிருக்கா. எங்க அந்த பணம்?
உண்மைதான் நான் சொல்லேன், நான் பைசா வாங்கவே இல்ல. நான் எனக்குள்ள பைசா தான் கேட்டு வாங்கினேன்.
செல்வம், எனக்கு மூஞ்சி ஒன்ன நீ பாக்காண்டாம். அண்ணி அண்ணின்னு ஒன்ன நீ விளாண்டான். உன பைசா 2 லட்சமா, அது எங்க போச்சுன்னு கேளு.
வா போய் கேப்போம். என்ன நம்பலையாட்டி நீ? என்னைய நம்பலையா?
இவா ஆஸ்பத்திரியில வச்சு என்ன டிராமா போட்டுட்டா தெரியுமா செல்வம்? புள்ள உண்டாவி இருக்கே அப்படி இப்படின்னு டெஸ்ட் எடுத்து பார்த்தாக்குல அங்க ஒன்னும் இல்லையாம்.
அப்ப நான் பொய்யா சொன்னேன்?
நான் கூட நீ திருந்ததுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு நினைச்சேன். பிறகு பார்த்தா அங்க உள்ள டாக்டர்கிட்டயும் நர்ஸுக்கிட்டையும் 50,000 ரூபாய் தாரேன், இந்த இது என்ன பாசிட்டிவ்னு நீங்க எழுதி கொடுங்கன்னு சொன்னாலாம்.
என்ன அண்ணி, நீங்களா இப்படி எல்லாம் செய்திய?
அப்படி ஒண்ணுமே கேட்கல, பைசா தாரேன்னு கூட சொல்லல. சரியா பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கிளியரா பார்த்தாக்கி இந்த மிஸ்டேக் எதுவும் வராம தவிர்க்கலாம் பத்தியா, அதுக்கு தான் நான் அப்படி கேட்டேன். உடனே அவ்வளோ பைசா அது இதுன்னு வெளியே வந்து போட்டு கொடுத்துட்டாளுவ.
எப்பா, இவ இனி இந்த வீட்டுக்கு லாய்க்கு கிடையாது. இவளை இனி நான் விரட்டி விட போறேன். எனக்கு யாரும் வேண்டாம். நான் வெளிநாட்டுல நின்று ஒத்தைக்கு தான் சமையல் எல்லாம் பண்ணி சாப்பிட்டேன். ஒரு கஞ்சியோ கூழோ நான் வச்சு குடிச்சுக்கிட்டேன். இவ இனி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதப்பா. இவளை விரட்டி தள்ளு. என் கண்ணு முன்ன இவ நிக்க கூடாது.
சரி, முதல்ல அந்த பைசா என்ன ஆச்சுன்னு கேப்போம் வா. செல்வம்
வாங்க அண்ணி, என்ன ஆச்சுன்னு கேட்கணும்ல. 2 லட்சம் ரூபாயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுன பணம். அப்ப கலையரசிட்டு என்ன யாதுன்னு கேட்டா விளங்கிரும்ல அண்ணி, வாங்க.
சரி வாரேன். கலையரசி, கலையரசி. ஏக்கா, அண்ணனுக்கு இப்ப எப்படி இருக்கு? ஆஸ்பத்திரில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாச்சா? அம்மா, நீ ஓரம் வந்து நீகிட்ட என்ன பேசுனா? நான் என்னக்கா சொன்னேன்? நான் பைசா வாங்கிட்டு போனேன்னு சொல்லியிருக்கா. நான் செய்த தப்பு தான் பத்துடுங்க. உங்க மேல பரிதாபப்பட்டு அடுத்தவங்க சீட்டை உங்களுக்கு தந்தேன் பத்தியலா, என்னதான் சொல்லணும்.
ஏம்மா கலையரசி, என்னம்மா ஏதாவது பிரச்சனையா?
ஆமா பாட்டி, இவிய ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில என்னைய சேர்த்து சீரியஸா இருந்தாவளாம். அதனால அடுத்த வீடுக்கு ரெண்டு சீட்டை கேட்டாவ. அது யாருனாக்கி அவியலுக்கு மச்சான் பொண்டாட்டிக்கு சீட்டு தான். ரெண்டையும் கேட்டு எங்க மச்சான்ட்ட நான் கேட்டுட்டே நான் சொல்லலாம், எனக்கு அனுப்பிதான்னு கேட்டாவ. நானும் 2 லட்ச ரூபாய் கொடுத்தேன் பாட்டி. இப்ப என்னன்னாக்கி என்கிட்ட வந்து தகராறு பண்ணாவ.
நான் கொடுக்கப்படாது கொடுக்கப்படாது, இவ பெரிய கள்ளின்னு சொன்னேன். ஆனா நீ கேட்கலையே, கொடுக்கல செஞ்சா.
ஏன் சத்தம் போடாதுங்க, பைய பேசுங்க.
என்ன சத்தம் போடக்கூடாது? ஏன்னா பியாத்தி எங்க எல்லாம் ஓடி உனக்கு அந்த பைசா அனுப்பி தந்தான்னு தெரியுமா?
சத்தம் போடாதுங்க. பாத்தியலா, அம்மா கலையரசி, நீ யார்கிட்டம்மா பைசா கொடுத்தா? கொஞ்சம் சமாதானப்படி, எதுக்கு கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா? நீ தள்ளு, நான் அவள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன? அக்கா, இவிய மாப்பிள்ளையே சுகம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு சீரியஸா இருக்காருன்னு என்கிட்ட பைசா கேட்டாவக்கா. நான் சொன்னேன், என்கிட்ட பைசா ஒன்றும் இல்லக்கா, நீங்களே ஒரு சீட்டை எடுத்துக்கிட்டு கெட்டாமெல்லாம் இருக்கிறிய அப்படின்னு. கொஞ்சம் கைமாத்தி தாமா, ஏன்னா மச்சான் பொண்டாட்டிக்கு பணம் தான் ஒன்றும் இல்லை, நான் சொல்லிக்கிடலாம், அவியல எங்க கூட ஆஸ்பத்திரியில தான் இருக்காவன்னு சொல்லிக்கிட்டு தான் இவைய கேட்டாவ. சரி, நானும் அவியலுக்கு உடம்புக்கு முடியல இல்லையான்னு சொல்லிட்டு எங்கெல்லாமோ பெரட்டி எனக்கு நகையெல்லாம் அடகு வச்சு தான் அந்த பைசாயெல்லாம் கொடுத்தேன் பார்த்துடுங்கக்கா. இப்ப வந்து வேற மாதிரி பேசாவ. எல்லாம் ஏன் தப்பு தான்க்கா. உங்களுக்கு உள்ள பணத்தை நான் எப்படியாவது ரெடி பண்ணி தந்துறேன்க்கா, நீங்க பதட்டப்படாதுங்க. பாத்தியலா, நான் சொல்ல சொல்ல கேட்டியலா? இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தியே, இப்ப எல்லாம் விளங்கிட்டா உங்களுக்கு? ஏ கலையரசி, நான் என்ன உனக்கு பணத்தை களவாண்டிட்டு ஓடையா செய்தேன்? இன்னும் அதான் இருக்குது. ஏன்னா மாப்பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு உன்கிட்ட கை மாத்தி கேட்டேன், ஏதோ நான் வாங்கிட்டு எங்கேயோ திசை தெரியாத இடத்துக்கு ஓடி போன மாதிரி நீ பேசியா? என்ன உனக்கு பைசா நான் தர மாட்டேன்னு ஒன்றும் சொல்லல.
அப்ப நீ இவ்வளவு நேரம் என்ன பியாத்திய போட்டு வேலை தானே காட்டினா?
பாத்தியா செல்வம், எனக்கு இங்க உதவுறதுக்கு யாருமே இல்ல. ஒரு ஆள் என்ன வேண்டான்னு ஒதுக்குனா எல்லாரும் என்னைய ஒதுக்காவ.
நீங்க பண்ண வேலைக்கு யார் உங்களை கூட்டு சேப்பா? ஒழுங்கா எங்க பணத்தை அவள்கிட்ட கொடுத்துட்டு பேசாம போயிட்டுருங்க. இனி உங்க ஒட்டம் வேண்டாம், உறவும் வேண்டாம்.
சண்டையை மூட்டி விட்டுட்டு நீலி கண்ணீரை வடிச்சிட்டு நிக்க.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கா? வாயை மூடிட்டு பணத்தை கொடுத்துட்டு பேசாம போயிட்டே இரு. களவாணி, வீடு வீடா நீ களவாண்டுக்கிட்டு நீ கடைசியில எங்க வீட்லயே வந்து கையை வச்சுப்பியா? அறுத்து விடுவோம் கொண்டையா. ஒழுங்கா பணத்தை கொடுத்துட்டு ஓடி போயிரு.
இது எனக்கும் கலையரசிக்கும் உள்ள பிரச்சனை, நீங்க தள்ளி நில்லுங்க, நான் பணத்தை கொடுக்கலாம். வந்துட்டாளுவம்மா, என்னைக்கு இவ்வளவு எல்லாம் பணத்தை காணுவாளுவ?
பாத்தியா, இந்த காலத்துல பாவம் புண்ணியம்னு எல்லாம் பார்த்தான்னு வச்சுக்க, பிறகு நாட்டுல நடக்க முடியாது. நம்ம மேல பழிய போட்டுட்டு பேசாம போயிட்டே இருப்பாவ. அதனால ஒழுங்கா பரிமாறக்குள்ள வழிய பாத்துக்க கலையரசி. என்ன?
கலையரசி, இனியாவது கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு. எனக்கு தான் சொல்லி வீட்டுக்கு வா, உன்கிட்ட சொல்ல நிறைய கதை உண்டு, வா போவோம். என்ன நடந்த தப்புக்கு என்ன மன்னிச்சிருங்க.
நீ என்னம்மா செய்வா? இது மூலமா யார் நல்லவிய யார் கெட்டவிய யார் எப்படின்னுட்டு நல்லா அழகா தெரிஞ்சு போச்சு. என்ன கஷ்டப்படுத்திருந்தா மன்னிச்சிருமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, வா போவோம்.